சகோதரர்களே, அநியாயத்திற்கு அல்லாஹ் பதிலடி கொடுத்தே தீருவான். அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபலா தஹ்சபன்ன அல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். அநியாயம் செய்பவர்களை பார்த்து கொண்டு அல்லாஹ் சும்மா இருப்பதாக நினைக்காதீர்கள். இன்றைக்கு பலஸ்தீனில் நடக்கிற இந்த அநியாயத்தை எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அல்லாஹ் இடத்துல பிரார்த்தனை செய்கிறோம். சகோதரர்களை, அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். நாங்கள் என்ன நினைக்கிறோம், இவ்வளவு உயர் மட்டத்துக்கு இந்த அநியாயம் ஏறியும் அல்லாஹ் ஒன்றும் செய்யாமல் இருக்கிறானே. இல்லை சகோதரர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வயஸ்தஅஜிலூனக பில் அதாப். நபியே, தண்டனையை அவசரப்படுத்துமாறு கேட்கிறார்கள். ஆனா நீங்க அவசரப்பட்டதுக்காக வேண்டி அல்லாஹ் சொல்றான், நாங்க அவசரப்பட மாட்டோம். வலௌலா அஜலும் முசம்மா, ஏலவே நாம் எப்போது தண்டிப்பது என்று தீர்மானித்திருக்காவிட்டால். அப்ப நாங்க ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டோம், எப்ப தண்டிக்கணும் என்பது எங்களிடம் தீர்மானம் இருக்கிறது. அந்த தீர்மானத்திற்குரிய நேரத்தை தான் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த நேரம் வந்தால் இவர்களால் தப்பிக்க முடியாது. சகோதரர்களே, அல்லாஹ் அநியாயத்திற்கு தண்டனை கொடுத்தே தீருவான், அதுல நோ டவுட், ஒரு மூமின் சந்தேகப்படவே முடியாது. சரி, அல்லாஹ் முதலாவது இந்த ஹதீஸுல் குதிஸில் என்ன சொல்கின்றான்? இன்னி ஹர்ரம்து ஸுல்ம அலா நஃப்ஸி, எனக்கு நான் அநியாயம் செய்வதை தடுத்திருக்கிறேன், நானே எனக்கு அதை தடுத்திருக்கிறேன். ஃபலா ததாலமு, நீங்கள் யாரும் யாருக்கும் அநியாயம் செய்ய வேண்டாம்.